அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் நம்முடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்முடைய துஆக்களை மிக விரைவில் கபூல் செய்து தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த அல்லாஹ்வால் கூறப்பட்ட ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருந்தாலும், என்ன கவலைகளில் நாம் இருந்தாலும், இன்னும் என்ன சோதனைகளில் நாம் சிக்கிக் கொண்டிருந்தாலும், அனைத்து சோதனைகளையும் அனைத்து கவலைகளையும் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த திக்ரு தான் இந்த ஒரு திக்ர். இது இந்த திக்ரை எல்லா நபிமார்களும் ஓதிவிட்டார்கள். எல்லா நபிமார்களும் ஓதி அவருடைய தேவையை கேட்டு அவருடைய தேவையை அவர்கள் நிறைவேற்றி கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு அனுபவபூர்வமான ஒரு திக்ரு தான் ரப்பனா வல தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையை போன்று எங்களின் மீதும் சுமையை சுமைத்து விடாதே. இப்படிங்கிற இந்த ஒரு திக்கரை யாரு காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் எழுபது முறையும், இரவுல இஷா தொழுகைக்கு பின் எழுபது முறையும் ஓதி வருவாரோ, அவருடைய என்ன தேவைகள் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றி தருகிறான். எந்த அளவிற்கென்றால் அவர் வந்து துஆ கேட்க தேவையில்லை. இந்த திக்கரை ஓதுன பிறகு அவர் உள்ளத்தால எனக்கு இது வேணும் அப்படின்னு நினைச்சா, எனக்கு இந்த பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி வெளில போறது அப்படின்னு நம்ம சிந்திச்சாலே அல்லாஹு தாலா அதை வந்து கிளியர் செஞ்சிடறான். அப்படி நம்முடைய உள்ளத்தால அறிந்து கொள்ளக்கூடிய, நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மிகவும் ஒரு முக்கியமான அமல், முக்கியமான திக்கர். இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். இன்னும் உங்களுடைய கவலைகள், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய சோதனைகள் அனைத்தையும் நீக்கி உங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்வை தருவான் என்ற துவாவோடு இந்த ஒரு பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.